வணக்கம், நான் கவிதா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானகரத்தில் இருக்க மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து எப்போவுமே இங்கே தான் வந்து மீன் வாங்குவோம். அதனால் இப்போ இந்த வாட்டி வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இப்போ வந்து புரட்டாசி மாதம் மீன் வாங்க வந்திருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. புரட்டாசி மாதத்தில் நான் மட்டும்தான் மீன் சாப்பிட மாட்டேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதனால் சரி வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். நான் வந்து இந்த மார்க்கெட்டு வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸ்ரீவர்ஷன் பிறந்ததுலேருந்து நான் வரவே இல்லை. கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை தூக்கின்னு போக வேணான்னு. இப்போ தான் சரி புரட்டாசி மாதம் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ வந்திருக்கோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. மீனெல்லாம் வந்து என்ன ரேட்டில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு எதுவுமே எனக்கு தெரியல. போய் பார்க்கலாம் வாங்க. என்ன ரேட்டில் இருக்குதுன்னு தெரியல. போய் தான் கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி பார்க்கணும். வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் இந்த தடவை வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. புரட்டாசி அப்படின்றதுனால அப்படி இருந்ததோ என்னமோ தெரியல. புரட்டாசி முடிஞ்சால் கூட்டம் அதிகமாக வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்னென்ன மீன் இருக்குது அப்படின்றத ஒரு ரவுண்டு பார்த்துக்கலாம். எல்லா மீனுமே இங்கே இருக்கும். நான் வந்து சொல்ல வேண்டியது கிடையாது, ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மார்க்கெட்டில் வந்து எல்லா மீனுமே நமக்கு கிடைக்கும். ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நம்ம தெரு மேலே வாங்குறதை விட, வீட்டாண்ட வாங்குறத விட இங்கே வந்து வாங்கினா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். மீன் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். பாருங்கள், சங்கரா மீன் பாருங்கள். இது வந்து ஒரு மீனே கிட்ட அரை கிலோ கிட்ட வரும் போல இருக்குது. அவ்வளோ பெருசு இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த இவ்வளோ பெரிய சங்கராவே பார்க்குறேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சங்கரா மீன் சாப்பிட்றதுக்கு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் முள் இருக்கும் அதில். அதான் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட்ட முடியாது. நம்ம பெரியவங்க நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எறா வந்து ரொம்ப நிறைய இருந்தது. எறா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேட்சாக இருந்தது. 200 ரூபாய் எறா வந்து 220 ரூபா, அதுக்கப்புறம் 250 ரூபா, 300 ரூபா, அந்த மாதிரி ஒரு 3-4 பேட்சாக தனித்தனியாக இப்போ பிரித்து வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரப்பொடி அதுவும் 200 ரூபா தான். அப்புறம் நெய் மீன் அதுவும் 200 ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன மீன் இருக்குது, வவ்வால் மீன். அதுதான் நாங்கள் எப்போவுமே அதை தான் வாங்குவோம். அது பார்த்திங்கன்னா 100 ரூபா, 80 ரூபா அப்படின்னு ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது. இறால் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ரொம்ப பெரிய பெரிய இறாலாக வந்து 350 ரூபா. அது கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் வரும் போல இருக்கும். நல்லா அவ்வளோ பெருசு இருக்குது இறா, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அப்புறம் வஞ்சிரம்லாம் 500 ரூபா தான். ஆனால் நார்மல் டைமில் நம்ம போய் வஞ்சிரம் வாங்க போனோமோ அப்படின்னா 1000 ரூபா கூட சொல்லுவாங்க. 1000, 900, 1200 வரைக்கும் கூட விற்றுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 ரூபா தான். வஞ்சிரம் மீன்லலாம் 500 ரூபா தான். அப்புறமா கிழங்கா மீனெல்லாம் 150 ரூபா.
பாருங்கள், சங்கரா தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சமைச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா முள்ளாக குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் நாங்கள் வந்து சங்கரா வந்து வாங்கலை. எப்பவுமே நான் வாங்க மாட்டோம். குழந்தைங்களுக்கு விட்டுட்டு நம்ம சாப்பிட முடியாது இல்லையா, கொஞ்சம் முள்ளாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் முள் இல்லாத மீனை தான் நான் பார்த்து வாங்குவேன். வவ்வால் மீனெல்லாம் பார்த்திங்கன்னா ஏரி வவ்வால்லாம் வந்து 80 ரூபா, 100 ரூபா. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 80 ரூபா, கொஞ்சம் பெருசாக இருந்தால் 100 ரூபா அந்த மாதிரி இருக்குது. மத்தி மீனெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபா. மத்தி மீன் வந்து 100 ரூபா. அப்புறம் கவலை மீன் 100 ரூபா. அப்புறம் நெத்திலி 100 ரூபா. நெத்திலி வந்து 2-3 விதமாக இருக்குது. சின்ன நெத்திலி ஒன்று இருக்குது, பெருசு ஒன்று இருக்குது, அதை விட ரொம்ப பெருசு ஒன்று இருக்குது. நல்லா பெரிய நெத்திலி என்னென்னா அது வந்து மத்தி மீன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. அந்த மாதிரி 3 விதமாக இருக்குது. காணாங்கத்தாலாம் 150 ரூபா தான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காணாங்கத்தாலாம். ஆனால் நாங்கள் காணாங்கத்தா வந்து சாப்பிடவே மாட்டோம் எப்போவுமே. அது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம். பாருங்கள், இது வந்து நெத்திலி மீன் தான். நெத்திலி வந்து 100 ரூபாயில் இருந்தது, 150 ரூபாயில் இருந்தது, 200 ரூபாயில் இருந்தது. 3 விதமாக இருந்தது. 200 ரூபா பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. என்ன வாங்குறதுன்னு தெரியல. முதல்ல வந்து நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருவோம். பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் என்ன வாங்கலாம் அப்படின்றது. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நான் சாப்பிட மாட்டேன் இல்லையா, அவருக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் குழந்தைங்களுக்கும் தான். குழந்தைங்களுக்கு தான் மெயினாக சாப்பிடுவோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாங்க போகிறது தான் இன்றைக்கி போகணும். பாருங்கள், இதெல்லாம் 100 ரூபா தான். கவலை மீன், அப்புறம் மத்தி மீன், இது எல்லாமே 100 ரூபா தான். அதெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து என்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எறா வாங்கலாம் தான் அப்படின்னு தான் பார்த்தோம். சரி, சுற்றி மொத்தம் அதை பாருங்கள், இது ஒரு எறா. இது வந்து எறாலே இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கலராக இருக்குது. இது வந்து 300 ரூபா சொன்னாங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது வந்து காரப்பொடி 250 ரூபான்னு சொல்கிறாங்க. அப்புறம் சொறா இருக்குது, அதுவும் 250 ரூபா, பால் சொறா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளிச்சை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாழை மீன் இருக்குது. எல்லாமே இருக்கும் நமக்கு வந்து. ஆனால் நம்மளே இங்கேயே விசாரிச்சுன்னு போனோம் என்ன மீன் வாங்கணும். அங்கே போய் நம்ம கேட்டோம்னா இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. நம்ம தான் என்ன மீன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு தான் போகணும்.
வஞ்சரம்லாம் பார்த்திங்கன்னா 500 ரூபா தான். அப்படியே ஆச்சரியமாக இருந்தது எனக்கே, 500 ரூபாவா அப்படின்ட்டு. அதனால் எங்களுக்கு வந்து நான் அதை வாங்கலை. சரின்னு ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் மீன் கொஞ்சம் கொஞ்சம் இறா கொஞ்சம் நாங்கள் வாங்கிட்டோம். நான் வாங்கிட்டு சரி போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், மீன் அங்கேயே கட் பண்ணி நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, அதையும் பண்ணிக்கலாம். நான் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் வந்து சின்ன சின்ன மீன் தான் நான் வாங்கினேன். பெரிய மீனை நான் அங்கேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது சின்ன சின்ன மீன் அப்படின்றதால நம்ம வீட்டில் போய் வாஷ் பண்ணிக்கலாம்னு நான் வெயிட்டிங். நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நான் மீன் வாங்கிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் காலையில் கிளம்பிட்டோம். காலையில் ஏன்னா வெயிலுக்கு முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சி போயிட்டு வீட்டு டிஃபன் கூட சாப்பிடவே இல்லை. அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மீன் வாங்கி கிளம்பின்னு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2 மீன் தான் வாங்கியிருந்தேன். நான் மீன் சாரி 2 மீன் இல்லை, ஒரு மீன் அப்புறம் இன்னொன்று வந்து எறா, 2 வாங்கியிருந்தேன். இது 1 கிலோ, அது 1 கிலோ வாங்கியிருந்தேன். பாருங்கள், எறா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது. நல்லாயிருக்கு எறா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எறா பெருசு பெருசாக இருந்தது. இது 1 கிலோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெத்திலி. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் பார்த்து தேடி பிடிச்சி வாங்கினேன் இதை நான். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இது சின்ன சின்னதாக ஏன் இப்படி வாங்கினோம் அப்படின்னா, இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம வந்து மசாலா போட்டு எண்ணெயில் பொரித்து கொடுத்துட்டோம்னா அவங்களே சாப்பிட்ருவாங்க. முள்ளும் இருக்காது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் முள். அது அப்படியே மென்று சாப்பிட்டாலும் ஒன்றும் தெரியாது. அதுக்காக தான் இந்த இறாவை நான் தேடி பிடிச்சி நான் வாங்கினேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொரித்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைங்களுக்கு, அவங்க முள்ளே இருக்காது, அப்படியே அழகாக மொறு மொறு மொறுன்னு இதை சாப்பிட்ருவாங்க. நான் சாப்பிட்ற டைம்லாம் பார்த்திங்கன்னா எப்போயுமே நாங்கள் வவ்வால் மீன் தான் நான் வாங்குவோம். சரி, இப்போ நான் சாப்பிடல, குழந்தைங்க மட்டும் தான் சாப்பிட போகிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து நெத்திலி மீன் ரொம்ப குட்டி குட்டி நெத்திலி தான். இது கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் இது வந்து அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுத்துட்டோம், மசாலாலாம் போட்டோம்னா அப்படியே அழகாக உட்காந்து சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, அதனால் அவருக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டு குழம்பு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து நான் எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி பொரித்து வச்சுருக்கேன். பசங்க நல்லா சாப்பிட்ருவாங்க இதை விரும்பி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எறா வந்து நான் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு மசாலா போட்டு, நான் மசாலாலாம் இதில் மஞ்சத்தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். போட்டு நான் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது 2 நாள் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சாதம் வடிச்சிட்டேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் இருக்குது, அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.